ஸ்ரீ காவிரி திருக்கோயில், தலக்காவேரி, கர்நாடகா. ஆதி மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களை மனிதன் வணங்கி வருவது காலகாலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இயற்கையை மனிதன் வணங்க காரணம் இயற்கை மீதான அன்பும் தனது இனத்தின் வளர்ச்சிக்கு ஏதேனும் ஊறு வந்துவிடுமோ என்ற பயமும் தான் என்று கூறலாம். வாழ்வின் முக்கிய தேவைகளான உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் என்ற அத்தியாவசிய தேவை சங்கிலியில் உணவு என்ற அடிப்படையில் முக்கியமானது தண்ணீராகும். தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மனிதன் நீரூற்றுகளையும் அவை பயணிக்கும் நதிகளையும் வணங்கத் தொடங்கினான். அந்த வகையில் கர்நாடக மாநிலத்தில் தோன்றினாலும் இன்றளவும் கர்நாடகம், கேரளம் மற்றும் தமிழக மக்களின் பசிப்பினி போக்கவும் விவசாயம் செழிக்கவும் அவர்கள் வாழ்வின் மிக முக்கிய அங்கமாகவும் விளங்கும் தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் ஒரு நதி தோன்றிய தலத்தைத்தான் இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் அகம் மகிழ தரிசிக்கப் போகின்றோம். கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டத்தில் bhagamandala அருகே பிரம்மகிரி மலையில் அமைந்துள்ளது தலக்காவேரி காவேரி திருக்கோயில். கன்னடத்தில் காவேரம்மா தேவி தேவஸ்தானா என்றும் சமஸ்கிருதத்தில் பாப விமோசினி தேவாலயா என்றும் அழைக்கப்படும் இத்தலம் கர்நாடகம், கேரளா மற்றும் தமிழக மக்களின் மிக முக்கியமான வழிபாட்டு தலமாகவும் உள்ளது. இங்குதான் தென்னிந்தியாவின் மிக முக்கிய நதியான பொன்னி நதி என்னும் காவிரி நதி ஜனனமாகின்றது. கடவுளின் தேசம் என்ற பெருமைக்குரிய கேரள மாநிலத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளதாலும் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஓரு மீட்டர் உயரத்தில் அமைந்திருப்பதாலும் எப்போதும் இத்தலம் மேகம் சூழ்ந்து சாரலும் மழையுடனுமே காணப்படுகின்றது. பிரம்மகிரி மலையில் உள்ள தலக்காவேரி செல்ல குழு குழுவான மெல்லிய காற்றில் பயணிப்பதே ஒரு அலாதி அனுபவம்தான். மலையின் பசுமையும் ஆங்காங்கே வடிந்தோடும் நீரோடைகளும் அருவிகளும் காணும் நம்மை வசீகரிக்கின்றன. தலக்காவேரி கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள மிக முக்கிய தலம் bhagamandala. தலக்காவேரியில் தோன்றும் காவிரி இத்தலத்திற்கு வரும்போது கன்னிகே மற்றும் சுஜ்யோதி ஆகிய இரண்டு நதிகளும் கலப்பதால் அந்த இடம் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படுகின்றது. தலக்காவேரி செல்லும் பக்தர்கள் இந்த திரிவேணி சங்கமத்தில் நீராடி ஸ்ரீ பகண்டேஸ்வரரை தரிசித்த பின்னே தலக்காவேரி செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
பாகமண்டலாவிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு மலைப்பாதையில் பயணித்து மேலே சென்று தலக்காவேரியை சென்றடையும் போது பிரம்மாண்டமான நுழைவுவாயில் நம்மை வரவேற்கின்றது. இதை கடந்து மேலே சென்றால் அகண்ட குளம் போன்ற அமைப்பில் படிக்கட்டுகளின் கீழே சிறிய அளவிலேயான காவேரியம்மன் திருக்கோயில் எந்தவித பிரம்மாண்டமும் இல்லாமல் ஆழ்ந்த தெய்வீக தன்மையுடனும் நிர்மூலமான அமைதியுடனும் காட்சியளிக்கின்றது.
க க க ம க ம க ம க க க ரி க ம க ம க க க நி ச ரி க ம க க க ம க ரி ச நி ச ச ச ரி க ரி ச நி ச ச ச ம க ரி ச நி ச ச ச ரி க ரி ச நி ச ச ச.
நாம் வழக்கமாக காணும் சிவன் கோயில்களைப் போலவே குளத்திற்கு எதிர்ப்புறம் சிறிய அளவிலான நந்தி அமர்ந்துள்ளது. காவிரி ஊற்றெடுக்கும் ஒரு சிறிய நீர்த்தொட்டிக்கு அருகில் காவேரியம்மன் கோயில் கொண்டிருக்கின்றாள். இக்கோயிலில் காவிரியம்மனின் சிலை எதுவும் இல்லை என்று கூறப்பட்டாலும் அங்கிருந்தே காவிரி வடிவில் கங்கை ஆட்சி செய்வதாக நம்பும் பக்தர்கள் கோயில் முன்பு வைக்கப்பட்டுள்ள பிரபைக்கு வழிபாடு செய்கின்றார்கள். கோயிலுக்கு முன்புள்ள சதுர வடிவமான சிறு குளத்தில் உள்ள புனித நீரில் மூழ்கி எழுந்தால் பிறவி பாவங்கள் அகலும் என்பது ஐதீகம். அந்த குளத்தின் அடிப்புறமாக செல்லும் நீர் மறுபக்கம் கோமுகி வழியாக சிறிது சிறிதாக வெளியேறி ஆவிடை போன்றுள்ள அமைப்பில் விழுந்து நதியாய் பிரவாகிக்கின்றது. கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழகத்தின் நிலப்பரப்புகளில் அரசாட்சி செய்யும் காவிரி தாய் அங்கிருந்தே தனது நீண்ட நெடிய பயணத்தை தொடங்குகின்றாள். காவிரி நதியானவள் கைலாயத்தில் வாழ்ந்த கங்கை என்று அழைக்கப்பட்ட ஒரு வான நதியாவாள். அவள் தண்ணீரை கொண்டு பூலோக மக்களை ஆசிர்வதிக்க பூமிக்கு வர நினைத்தாள். ஆகவே ஞான முனிவரான அகத்தியரிடம் தன்னை அவரது தண்ணீர் பானையில் சுமந்து செல்லும்படி கேட்டுக்கொண்டாள். கங்கையின் வேண்டுகோளுக்கு இணங்கிய அகத்திய மாமுனிவர் கங்கையை பானையில் கொண்டு செல்ல ஒப்புக்கொண்டார். பின்பு அகத்தியர் கங்கையை தன் பானையில் பிடித்து சுமந்து கொண்டு இந்தியாவின் தெற்கு நோக்கி பயணமானார். அவர் கர்நாடகா மாநிலத்தின் பிரம்மகிரி மலையை அடைந்தபோது ஓய்வெடுக்க நினைத்த அகத்தியர் கங்கை இருக்கும் பானையை தரையில் வைத்துவிட்டு தியானம் செய்யச் சென்றார். இந்நிலையில் ஞானக் கடவுளான விநாயக பெருமான் அகஸ்திய முனிவரிடம் சேட்டை செய்து விளையாட முடிவு செய்தார். அதன்படி ஒரு காகத்தின் வடிவமெடுத்து கங்கை இருந்த பானையை சாய்த்து விட்டார். அவ்வாறு சாய்ந்த பானையிலிருந்து வெளிவந்த கங்கை காவிரியாக பாயத் தொடங்கினாள். தியானம் முடிந்து திரும்பிய அகத்திய மாமுனிவர் நடந்ததை உணர்ந்து கங்கையை துரத்தினார். ஒரு வழியாக அவர் பாகமண்டலாவில் கங்கையை பிடித்தார். இருப்பினும் அங்கும் இங்கும் அலைந்தாடும் கங்கையை அமைதிப்படுத்த நினைத்த அகத்தியர் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். சிவபெருமானோ அகத்திய மாமுனிக்கு காட்சியளித்து கங்கையை அமைதிப்படுத்தினார். அன்றிலிருந்து தலக்காவேரி திருத்தலம் காவிரியின் பிறப்பிடமாகவும் இந்து அமைதிப்படுத்திய சிவபெருமான் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். அகத்திய மாமுனிவர் சிவபெருமானை வேண்டிக் கொண்டதால் சிவபெருமான் அகத்தியருக்கு இத்தலத்தில் காட்சியளித்ததாக கூறப்படுகின்றது. இங்குள்ள லிங்கத்தை அகத்திய மாமுனியே ஸ்தாபித்ததாகவும் கூறப்படுவதால் இங்குள்ள சிவபெருமான் அகத்திய மாமுனிவர் பெயராலே அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இதேபோல் அகத்தியர் கங்கையை பிடித்து வைத்திருந்த பானையை சாய்த்து விஷமம் செய்த விநாயகரும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். அகத்தியர் காவிரியை தோற்றுவித்ததன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பதினேழாம் தேதி காவிரி சங்கிரமணத்தின் போது காவிரியின் அவதார தினம் கொண்டாடப்படுகின்றது. இவ்விழாவில் கர்நாடகம், கேரளம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இத்தலத்தில் கூடுவது சிறப்பான ஒன்றாகும். திருமணமாகாதவர்கள் இக்கோயிலுக்கு வந்து காவேரியம்மனை தரிசித்தால் திருமணம் ஆகும் என்பதும், திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதும் ஐதீகம். மைசூரிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஹாசனிலிருந்து நூற்று பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், மங்களூரிலிருந்து நூற்று முப்பத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள bhagamandala சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலக்காவேரி காவிரியம்மன் திருக்கோயிலை சென்றடையலாம். வாழ்நாளில் காசியையும் ராமேஸ்வரத்தையும் ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டுமென்று நாம் எப்படி நினைத்திருக்கிறோமோ அப்படியே இந்த தலக்காவேரியையும் தரிசித்துவிட வேண்டும். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இது என்றால் அது மிகையல்ல. திருமணத்தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட வாழ்வின் பல்வேறு நன்மைகளையும் ஒருங்கே கிடைக்கப் பெற்றிடவும் வாழ்வில் ஒரு முறையேனும் தலக்காவேரி காவிரியம்மனை தரிசித்து வளம் பல பெறுவோம் வாருங்கள்.
நேயர்களே, இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சி உங்கள் மனங்களை தெய்வீக அனுபவத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கும் என்று நம்புகின்றோம். நிகழ்ச்சி குறித்த உங்களது அனுபவங்களையும் கருத்துக்களையும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை ஜோதி தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். தெய்வ அனுகிரகங்கள் பெருகட்டும். ஸ்ரீ காவிரி திருக்கோயில், தலக்காவேரி, கர்நாடகா.